தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. தமிழ்நாட்டில் நடந்திருக்க ஒரு அசம்பாவிதம், பேர் அசம்பாவிதம், இந்த கரூர் துயரம். இது சார்ந்து பாஜக இருக்காங்களே, அவங்களோட என்டிஏ கூட்டணி இருக்கு பார்த்தீங்களா, அவங்க ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி தமிழ்நாட்டுக்கு அமைச்சிருக்காங்க. அவங்க சில விஷயங்கள் இங்கே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பற்றியும் இந்த இஷ்யூ சார்ந்து அடுத்த கட்ட தகவல்கள் கிடைச்சிருக்குல்ல, இது எல்லாத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம்.
தண்ணி bottle. Police sir, please sir, please help sir, please. நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க.
சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த கச்சத்தீவை பற்றி Vijay அவர்கள் ஒரு விஷயம் பேச போயிட்டு, இலங்கையோட அதிபர் இருக்கார்ல அனுரகுமார திசநாயக் அவர்கள், அவங்க ரியாக்ட் பண்ணுற அளவுக்கு போச்சு. ரியாக்ட்னா வெறும் வாய் வார்த்தையாக பேசிட்டு முடிக்காம கச்சத்தீவுக்கே கிளம்பி போனார். அது இலங்கைக்கு தான் சொந்தமான பகுதின்றதை ஆழமாக வேரூன்றி உலகத்துக்கு சொல்றதுக்காக அவர் அங்கே போய் இருந்தது லிட்டரலாக பார்க்க முடிஞ்சுது. இதை நம்ம மட்டும் இங்கே சொல்கிறோம்னு நினைக்காதீங்க. இலங்கையில் இருக்கிற பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், அங்கே இருக்க அரசியல் அவதானிகளாக இருக்கட்டும், அவங்களே இதை தான் சொன்னாங்க. அங்கேருந்து தமிழ்நாட்டில் ஒருத்தர் சொன்னதும் இங்கே அதிபருக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காருன்னு அப்படி பேசியிருந்தாங்க. இதில் இப்போ சைனா கரூர் துயர அனர்த்தம் இருக்குல்ல, இதை சார்ந்து சைனா இப்போ ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. இந்த காயம் அடைந்தவங்க விரைவிலேயே குணமடைஞ்சு வீடு திரும்பணும் அப்படின்ட்டு அவங்க சைடில் சொல்லியிருக்காங்க. எங்கே சைனா சைடில் இருந்து. பொதுவாக இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் எப்போவுமே ஒத்து போகாது. ஆனால் சமீப காலமாக அமெரிக்காவுக்கு நமக்கு இடையில கொஞ்சம் பிரச்சனை போயிட்டு இருக்கவே நாம சைனா கூட அதிகமாக இணக்கமாக ஆரம்பித்தோம். இதோட ஒரு பாசிட்டிவ் இம்பாக்ட் என்னவோ தெரியல, இந்த நெகட்டிவான விஷயம் இருக்குல்ல கரூர் துயர சம்பவம், இது சார்ந்து இப்போ இந்த இரங்கலை சைனா வெளியிட்டிருக்கு. கூட்டத்தில் கூரையை பிரிச்சுட்டு போனதா நீங்கள் இதுக்கு முன்னாடி செய்திகளை கேள்விப்பட்டீங்களே? ஆக்சுவலாக அதை இப்போ நீங்கள் காட்சிகளாக பார்க்க போறீங்க. அந்த நெரிசல் எந்த அளவுக்கு அதிகமாச்சு, அப்போ மக்கள் உயிரை காப்பாற்றுறதுக்காக ஹியூமன் இன்ஸ்டிங்க்ட் தானே, ஏன்னா உயிர் போகிற நேரம்னு வருதுன்னா உடம்பு ஆட்டோமேட்டிக்காக ரியாக்ட் பண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல, அனிச்சை செயலாக எல்லா உறுப்புகளும் செயல்படுன்னு சொல்லுவாங்க. லிட்டரலாக அது போல விஷயம் கூட எடுத்துக்கலாம். அட்ரினலின் ரஷ்ஷும் பீக்கில் இருந்திருக்கலாம். எந்த அளவுக்கு மக்கள் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக அந்த இடத்துல தப்பிக்க முயற்சி பண்ணாங்கன்னு இப்போ நீங்களே பாருங்களேன்.
கரூர் மாவட்ட ஆட்சியர் தங்கவேலு அவர்கள் இவங்க சில நம்பர்ஸை வெளியிட்டிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா காயமடைஞ்சவங்க ஒட்டுமொத்தமாக 110 பேர். இதுல 51 பேர் பூரணமாக குணமடைஞ்சு டிஸ்சார்ஜ் ஆகிட்டாங்க. இந்த நல்ல விஷயத்த சொல்லியிருக்காருங்க. அண்ட் மீதம் இருக்கிற 59 பேர் இருக்காங்களே, அவங்களுக்கு உயர்ந்த சிகிச்சை கொடுக்கப்பட்டு இருக்கிறதா சொல்றாங்க அரசு தரப்புல இருந்து. ஸோ இந்த விஷயத்தையும் உங்க காதுகளில் போட்டேன். எனக்கு தெரிஞ்ச அடுத்த சில மணி நேரங்களில் இன்னும் பல பேரும் பூரணமாக குணமடைஞ்சு வீடு திரும்புறதுக்கான வாய்ப்புகள் நிறைய எழும்பியிருக்கு. ஏன்னா தொடர்ந்து துக்க செய்தியாக கேட்டு இப்போ ஓரளவுக்கு ஆறுதல் கொடுக்கிற செய்திகள் கிடைச்சிக்கிட்டு இருக்குல்ல. இந்த கரூர் சம்பவத்தை பத்தி பேசாத இன்ஃப்ளூயன்சர்ஸே இல்லைன்னு சொல்லலாம். அதுவும் ஒரு கட்சியில உறுப்பினராக இருக்கிறவங்க இன்ஃப்ளூயன்சர்ஸாகவும் இப்போ பரிணமிச்சிருக்காங்களா? ஏன்னா டிஜிட்டல் காலகட்டத்தில் சமூக வலைதளம் மூலமா சொல்றது உடனே மக்கள் அடையணும், எல்லாருமே ஆழமா நம்புறாங்களா? இந்த வகையில தாவைக்காவை சேர்ந்த 2 பேர், பாஜகவை சேர்ந்த ஒருத்தர், இன்னொரு பர்சன் அடுத்தடுத்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. எதுக்காக நினைக்கிறீங்க? இந்த கரூர் சம்பவத்தை பத்தி சமூக வலைதளங்கள்ல வதந்தியை பரப்புனாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா 25 பேர் மேல வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. சென்னை கமிஷனர் ஆபீஸ்ல விசாரணை நடந்திருக்குங்க. இதுல முதல் கட்டமாக தான் அந்த 3 பேரை அரெஸ்ட் பண்ணாங்க. அடுத்து ஒரு பர்சன் அரெஸ்ட் பண்ணாங்க. இந்த கைதானவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா சரத்னு ஒரு பர்சன், சகாயம், ஜேம்ஸ், சிவனேஸ்வரன். அவங்களோட பேஜஸ் இருக்குல்ல, அதெல்லாம் சில பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இவங்களுக்கான மருத்துவ பரிசோதனை இருக்குல்ல, ஃபார்மாலிட்டி பண்ணுவாங்களே, அதை முடிச்சிட்டாங்க. முடிச்ச கையோடு நீதிமன்றத்தில் இவங்களை ஆஜர்படுத்துறாங்க. 15 நாட்களுக்கு நீதிமன்ற காவல் என்ற உத்தரவை நீதிபதி அவர்கள் பிறப்பிச்சிருக்காங்க. இந்த கைதுகள் இன்னும் தொடர்ந்துகிட்டு இருக்குங்க, முடியல, தொடர்ந்துகிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதை தெளிவா பாத்துருங்க. கிட்டத்தட்ட ஒரு எச்சரிக்கை அறிக்கை தான். ஒரு விஷயம் நடந்தா அதை பத்தி பேசுங்க, அதை விட்டு அசம்ஷன்ல அவதூறுகளை பரப்பாதீங்க, வதந்திகளை பரப்பாதீங்கன்னு போலீஸ் டிபார்ட்மெண்ட் அந்த அறிக்கையில தெளிவா சொல்லியிருக்காங்க. தாவேக்காவோட கரூர் நகர பொருளாளர் பவுன்ராஜ் இந்த பர்சனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணி அடுத்தடுத்த ஃபார்மாலிட்டியும் ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்றுக்கு தான் மதியழகன் அரெஸ்ட் பண்ணப்பட்டாரா, மேற்கு மாவட்ட செயலாளர், தவெக கட்சியோட மேற்கு மாவட்ட செயலாளர். இதை தொடர்ந்து தான் பவுன்ராஜ் அவர்களும் இப்போ அரெஸ்ட் பண்ணப்பட்டு அடுத்த கட்ட ஃபார்மாலிட்டி சார்ந்து 2 பேரையும் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணி இந்த ஜுடிஷியல் கஸ்டடி இருக்குல்ல, அதை சார்ந்த ஃபார்மாலிட்டிஸை முடிச்சிட்டாங்க. முன்ஜாமீன் கோரி ஆனந்த் அவர்கள் இருக்காங்களே, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், அவரும் நிர்மல்குமாரும் கோர்ட் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. ஈஸ்வரமூர்த்தி, இந்த கூட்டத்தின் நடுவில் ஆம்புலன்ஸ் வந்துச்சு ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னு பல பேர் செய்திகளை பார்த்தீங்களா? அந்த ஆம்புலன்ஸை இயக்குனதுல ஒருத்தர் தான் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள். இவங்க போலீஸ்ல ஒரு புகாரை பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு இன்ஃபர்மேஷன் கிடைச்சது. இதனால தான் அவங்கள நாங்கள் கூட்டிட்டு போகிறதுக்காக வந்தோம் ஆம்புலன்ஸ் ஏக்கிக்கிட்டு. இதை சொல்லியும் அந்த கூட்டத்தில் இருந்த 10 பேருக்கு மேலே எங்களை தாக்குனாங்கன்னு சொல்றாருங்க ஈஸ்வரமூர்த்தி அவர்கள். இந்த புகாரை எடுத்துக்கிட்ட போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அடையாளம் தெரியாத அந்த 10 பேர்கள் சொன்னார் பார்த்தீங்களா, அவங்க மேலே இப்போதைக்கு வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இப்போ அவங்க சார்ந்த அரெஸ்ட் ப்ரொசீஜரும் இதுக்கப்புறம் மேற்கொள்ளப்படுறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப பெருசாக இருந்திருக்குங்க. ஆனால் எப்படி அடையாளம் காணுவாங்கன்றதான் தெரியல, பார்ப்போம். அது சார்ந்த அப்டேட் வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இப்போதைக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சார்ந்தும் தமிழக மக்கள் எதிர்பார்க்குறாங்க. எதுக்காக நினைக்கிறீங்க? ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுக்க போறாங்க, என்ன விளக்கம் கொடுக்க போறாங்கன்னு. Vijay அவர்கள், புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், ஆதவ் அர்ஜுனா அவர்கள், இந்த 3 பேர் சார்ந்த ஸ்டேட்மெண்ட் தான் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. இல்லை ஆதவ அர்ஜுனோட ஏற்கனவே கேட்டாங்க, இல்லைங்க நான் ரொம்ப துயரில் இருக்க, இப்போதைக்கு பேச முடியாதுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் விரைவிலே மக்களை சந்திப்போன்ற மாதிரி சொல்லி முடிச்சுட்டு போயிட்டு இருந்தாரு. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரோட சமூக வலைதள பக்கத்துல ஒரு போஸ்ட்டை போட்டாருங்க. இலங்கை நேபாள மாதிரியான சூழல் தமிழ்நாட்டில் வரணுன்ற மாதிரி அந்த விஷயத்தை ஊக்குவிக்கிற மாதிரி அந்த போஸ்ட்டை போட்டிருக்காரு. ப்ரோ இலங்கை நேபாளம் புரியலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா புரியாதவங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு இங்கே ரெண்டு நாட்டில் என்ன நடந்துச்சு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். ஸ்ரீலங்கா கிரைசிஸ் எவ்வளோ உச்சத்துக்கு போச்சு, அந்த நாட்டோட தலைவரை குறி வச்சு மக்கள் எந்த அளவுக்கு வெகுண்டு எழுந்தாங்க, மிகப்பெரிய போராட்டங்கள் வெடிச்சு வன்முறையில முடிஞ்சு எங்கெங்கேயோ போய் நின்றுச்சு. நேபாள எடுத்துங்க, இப்போ சமீபத்தில் நடந்த விஷயம் தான். அங்கே சமூக வலைதளங்களுக்கு அரசு ஒரு தடையை பிறப்பிக்கிறாங்க. எதுக்காக இந்த தடை அரசு கேட்டால், நாங்கள் சில விதிகளை சொன்னாங்க, அதை அந்த கம்பெனிஸ்லாம் ஃபாலோ பண்ண மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் எதுக்காக எங்கள் நாட்டு சட்டத்தை மதிக்காத ஒரு சர்வீஸ் எங்களுக்கு எதுக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் தடை பண்ணிவிட்டோம்னு சொன்னாங்க. இதை எதிர்த்து எல்லா யங்ஸ்டர்ஸும் தெருவுக்கு வந்தாங்க, போராட ஆரம்பிச்சாங்க அரசு எதிர்த்து. அதுக்கப்புறம் தான் உண்மையே தெரியுது, கவர்மெண்ட் அதுக்காகலாம் தடை பண்ணல, இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ஜென்சி பசங்க எல்லாமே அரசு எதிர்த்து, அரசு பண்ற ஊழல் எதிர்த்து பயங்கரமா பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க, பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதனாலதான் பேன் பண்ணுச்சு கவர்மெண்ட் அந்த விஷயங்கள். அது அப்பதான் தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் நேபாள ஆட்சி மாற்றமா வந்துச்சு. புரியுதா? இலங்கைக்கும் சரி நேபாளத்துக்கும் சரி இருக்கிற ஒற்றுமை மக்கள் புரட்சி வெடிச்சு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ஸோ அவர் என்ன சொல்ல வராரு புரியுதா? ஆக்சுவலாக இது கலவரத்தை தூண்டுற விஷயமா இல்லையா? நான் ஸ்டாண்ட் எடுக்கல, வழக்கம் போல உங்ககிட்டே சொல்லிடுறேன், நீங்க முடிவு பண்ணிக்கலாம். இந்த நேரத்தில் எமோட் ஆவாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பதிவுகளை பார்த்து போடணும். ஏன்னா இப்போ அவங்க சொல்ற ஒரு ஒரு வார்த்தைக்கும் எழுதுற ஒரு ஒரு வரிகளுக்கும் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒரு சின்ன ஸ்பார்க்கு போதுங்க பெரிய தலைவலி கொண்டு வந்து விடுறதுக்கு. ஸோ இது போல ஒரு பதிவை போட்டாரா, இதுக்கப்புறம் அந்த பதிவுக்கு கடுமையான விமர்சனம், எதிர்மறையான கருத்துக்களை பதிவிட ஆரம்பிச்சிட்டாங்க பதிலுக்கு மக்கள்லாம். அதுக்கப்புறம் அந்த பதிவையை அவர் தூக்கிட்டாருங்க. இது ஒரு பக்கம் நடந்துச்சு. இது நடந்த பிற்பாடு தான் அவர்கிட்ட செய்தியாளர்கள் கேட்கும் போது, இல்லைங்க நான் பேசுற மனநிலை இல்லை, எல்லாம் சரியாயிட்டதுக்கு அப்புறம் அப்படின்ற மாதிரி போயிட்டார் அங்கிருந்து. புரியுது. ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேருக்கு நம்மளால எதனா பிரச்சனைனாலே அந்த அளவுக்கு குற்ற உணர்ச்சி இருக்கும். இந்த பரப்புரை சந்திப்பு நடந்ததுனால தான் 41 உயிர்கள் போச்சு. அந்த சந்திப்பு நடக்காம இருந்திருந்தா அந்த 41 பேர் உயிரோடு இருந்திருப்பாங்க. அந்த குற்ற உணர்ச்சி கண்டிப்பா இருக்கும்ல, பிளேமை பயங்கரமா சுமப்பாங்களே, அந்த வழியும் புரிஞ்சுக்க முடியுது. ஆனா மக்களே, உணர்ச்சி வசலாம் படாதீங்க.
புரியுது, எலெக்ஷனோட கடைசி கட்ட நெருங்கம் பார்த்தீங்களா, சில வாரங்கள்ல வாக்குப்பதிவுனா இந்த டைம் அப்ப அரசியல் களம் எந்த அளவுக்கு ஹீட்டப்பா இருக்குமோ இப்ப அதை விட ஹீட்டப்பா போயிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட டைம்ல யாரு சொல்றதே முழுமையா நம்பிடாதீங்க, யாரு சொல்றதே முழுமையா நம்பாமே இருக்காதீங்க. நியூட்ரலா ஃபாலோ பண்ணதா ரொம்ப ரொம்ப கஷ்டம் மக்களே. ஏன்னா நீங்க ஓட்டு போடுறதுக்கான நபரை தேர்ந்தெடுப்பீங்க பாத்தீங்களா, இவருக்கு தான் போடணும்னு. அந்த முடிவை நீங்க எடுக்கிறதுக்குள்ள அரசியல் களம் எந்த அளவுக்கு சூடு பிடிச்சி போது என்னென்ன நடக்குதுன்னு தெளிவா பார்த்துட்டே இருங்க. அதை விட்டு உணர்ச்சி வசம் மட்டும் படாதீங்க. ஏன்னா உணர்ச்சி வசப்பட்டு நான் இங்க போறேன், இவருக்காக நான் அதை பண்றேன், அவருக்காக இதை பண்றேன்னு நீங்க எதுவும் முட்டாள்தனத்தை பண்ணி தொலைக்காதீங்க. இப்ப சில செய்திகள் வந்துகிட்டு இருக்கு, அதை நான் ஷேர் கூட பண்ண விரும்பல ரொம்ப டீட்டெயிலா. அதாவது இதுக்கு நீங்க தான் காரணம், ஆனா உங்களை எதுவும் பண்ண முடியல, அதுக்காக நான் இந்த விபரீத முடிவு எடுக்கிறேன். இது போல சில பேர் கிளம்பியிருக்காங்க. இப்போ இந்த முட்டாள்தனத்தை பண்ணாதீங்க மக்களே. ஆல்ரெடி போன ஊர்கள் சார்ந்து எல்லாருமே பரித வச்சுட்டு இருக்கோம். இது போல முட்டாள்தனத்தை மட்டும் யாரும் பண்ணிடாதீங்க. ஸோ தயவு செஞ்சு உணர்ச்சி வசப்படாதீங்க. நடக்கும், அதை அப்படியே பாருங்க, அது மட்டும் போதும். பாஜக தலைமையில என்டிஏ கூட்டணி என்ன பண்ணிருக்காங்க, ஒரு டீமை ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அந்த டீமோட லீடு யார் தெரியுமா? ஹேமமாலினி அவர்கள், பாஜக எம்பி. ஆக்சுவலா இந்த டீம்ல இருக்கிறது யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா இவங்க உட்பட 8 பேருங்க. அந்த லிஸ்ட்டை பாத்துருங்க. அதுல அனுராக் அவர்கள் பேர் உள்ள வரும்போது எனக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு, ரைட்டு, தமிழ்நாட்டுல பாஜக ஒரு மிகப்பெரிய விஷயத்தை கையில எடுக்க போறாங்க அப்படின்ட்டு. அந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இப்ப அரங்கேற ஆரம்பிச்சிருச்சு. அந்த லிஸ்ட்டை முதல்ல பாத்துருங்களேன். MP Hema Malini, MP Anurag Thakur, MP Tejasvi Surya, former DGP and MP Shri Brajlal, Shiv Sena MP Srikanth Shinde, MP Aparajita Sarangi, MP Rekha Sharma and Telugu Desam பார்ட்டியோட எம்பியான புத்த மகேஷ்குமார். ப்ரோ லிஸ்ட்டை பார்த்தாச்சு, பேர்கள்லாம் பரிச்சயமான பேர்கள் மாதிரி தான் தெரியுது தேசிய அரசியலை பொறுத்த வரைக்கும். எதுக்காக இந்த ஒரு லிஸ்ட்டை காமிச்சிங்கன்னு கேட்டீங்கன்னா, இவங்க தான் உண்மை கண்டறியும் குழு, என்டிஏ அப்பாயின்ட் பண்ணிருக்கிறது. எங்க ப்ரோ வேற எதனா மாநிலத்தில் பிரச்சனை கேட்டீங்கன்னா, கரூர் துயர சம்பவம் இருக்குல்ல, இதை பத்தி ஃபுல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணதான் இந்த டீமையும் ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ஸோ தேசிய அரசியல் பார்வையும் ஒட்டுமொத்தமாக தமிழகம் மேல விழுந்துருச்சா? ஏன்னா சில மாதங்கள் எலெக்ஷனுங்க, விடாம எப்படி இருக்கும்? ஹேமமாலினி அவர்கள் தமிழகம் வந்தாச்சு, ஓகேவா? வந்த பிற்பாடு செய்தியாளர்கிட்ட என்னென்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு எந்த அவசரமும் இல்லைங்க, நிறுத்தி நிதானமா பாதிக்கப்பட்ட எல்லா மக்களையும் நாங்கள் சந்திக்க போறோம், நேர்ல சந்திக்க போறோம், அதிகாரிகளையும் சந்திப்போம், கேள்விகளை கேட்போம்னு சொன்னாங்க. இனிமே இப்படி ஒண்ணு நடக்கவே கூடாது, முதல்ல இது எப்படி நடந்துச்சு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்ல, அப்புறம் இன்னொன்று நடக்க முடியாம பார்த்துக்க முடியும். ஸோ விரைவிலேயே நாங்கள் விசாரணை அறிக்கை தாக்கல் பண்ணிடுவோம்னு அவங்க கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி இந்த சம்பவம் நடந்த இடங்கள் இருக்குல்ல, அது சார்ந்தெல்லாம் பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டிராவல்ல சில விஷயங்கள் நடந்துச்சு, அதை பற்றி டீட்டெயிலாக அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு சொல்றேன். கனிமொழி எம்பி அவர்கள் இவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க இப்போ? ஆக்சுவலா டைரக்டா Vijay அவர்களை இதுக்கு முன்னாடி சாடப்பட்டதை விட இப்ப அதிகமா சாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் ஆளுங்கட்சி சார்ந்து மிக முக்கியமான முகங்கள் எல்லாருமே சாட ஆரம்பிச்சிட்டாங்க. இல்ல கனிமொழி அவர்கள் என்னென்ன சொல்றாங்கன்னா, பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆறுதல் கூட சொல்லல, ஒரு கட்சியோட தலைவர் அங்கிருந்து கிளம்பி போறாரு, தன்னுடைய பாதுகாப்பை மட்டும் நினைக்கிறாரு. இதெல்லாம் இது வரைக்கும் நான் பார்த்திடாத ஒன்றுங்க அப்படின்றாங்க. அவங்களோட அரசியல் அனுபவம் எந்த அளவுக்கு மேல இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். அதெல்லாம் மனசு வச்சு தான் சொல்றாங்க. ஆனா இது போல ஒண்ணு நான் பார்த்ததே இல்லைங்க. அட்லீஸ்ட் நிர்வாகிகளையாச்சும் நீங்க அனுப்பியிருக்கலாம். இந்த சிகிச்சை எடுத்துக்கிட்டாங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல அவங்கள போய் சந்திக்கிறதுக்காக, அப்புறம் இந்த உயிரிழந்த குடும்பத்தினரை சந்திக்கிறதுக்காக. ஆனா நீங்க அதை கூட பண்ணாம இருக்கீங்களே, மனிதாபிமானம் இல்லப்பா அப்படின்றதான் இது தெளிவா காட்டுதுன்னு கடுமையான விமர்சனத்தை அவங்க முன் வச்சிருக்காங்க. அவங்கள தொடர்ந்து அன்பில் மகேஷ் அவர்கள், ஆக்சுவலா இவர் சார்ந்து இபிஎஸ் அவர்கள் சமீபத்துல ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். அன்பில் அவர் அழுதிருந்தார் பாத்தீங்களா, அதை சார்ந்து ஒரு மாதிரி சித்தரிக்கிற மாதிரி அவர் சில விஷயங்களை சொல்லியிருந்தாருங்க. அதுக்கு அன்பில் அவர்கள் இப்ப என்ன ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்னா, நீங்க சிஎம்மா இருந்தப்போ டிவியை பார்த்து ஆட்சி பண்ணீங்க அப்படின்னு இபிஎஸ் அவர்கள் சார்ந்து சொல்றாரு. இப்போ சிஎம் நேர்லயே அந்த களத்துக்கு போயிட்டு எல்லாரையும் பார்த்தார்ல, அந்த விரக்தியில நீங்க வளர ஆரம்பிச்சிட்டதா இபிஎஸ் அவர்களை கடுமையா தாக்கி இவர் பேசியிருக்காரு. விசாரணை ஆணையம் இருக்குல்ல, அது கண் துடைப்புன்னு நீங்க சொல்றீங்க. அப்புறம் எதுக்காக தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் இருக்குல்ல, இதை பத்தி விசாரிக்க இதே போல ஆணையத்தை நீங்க அமைச்சீங்க, அதை மறந்துட்டீங்களா என்ன அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்காரு. ஒரு தற்செயலான நிகழ்வு, அருணா ஜெகதீசன் இருக்காங்களே, இப்ப அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டிருக்கவங்க, இவங்க தான் சேம் இந்த கேஸ் இருந்தும் அப்போ ஃபுல்லாக இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க. Okay right. Shalini அவர்கள் மனநல மருத்துவர். ஆக்சுவலா இவங்க பெரியாரிய சித்தாந்தத்துல தொலைச்சவங்க, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இவங்க இந்த கரூர் துயரம் இருக்குல்ல, அதை சார்ந்து ஒரு பதிவை போட்டிருக்காங்க. அதை நீங்க கண்டிப்பா பார்க்கணும். பார்த்துட்டு என்ன இவங்க இந்த அளவுக்கு பேசியிருக்காங்கன்னு உங்களுக்கு தோணலாம், அப்படி இல்லைன்னா உண்மையை பேசியிருக்காங்கன்னு தோணலாம், அப்படி இல்லைன்னா இல்லைங்க இவங்க அந்த பக்கம் சாஞ்சு பேசுற மாதிரி இருக்கு அப்படின்னு தோணலாம். ஆனா அவங்க ஸ்டாண்ட் என்ன தெரியுமா சொல்றாங்க, ஏங்க பெரியாரனா ஃபாலோ பண்ணுன்ற ஒரே காரணத்துக்காக நான் இதைத்தான் பேசணும்னு விஷயம் கிடையாதுல்ல அப்படின்ற விஷயத்த அவங்க ரொம்ப போல்டா சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன பதிவுல போட்டிருக்கா நீங்க முழுக்க முழுக்க இப்ப பாருங்க. Vijay இந்த வஞ்சத்தை எதிர்பார்த்திருக்க மாட்டார். மனிதர்கள் எவ்வளவு சுயநலவாதிகள், தங்களின் சிறு ஆதாயத்திற்காக எவ்வளவு பெரிய அநீதிகளையும் கொஞ்சமும் தயங்காமல் செய்யும் கொடூரம் கொண்டவர்கள் என்பதை காலம் அவருக்கு காட்டியிருக்கிறது. In all probability he might be reeling in severe trauma response. அதுவும் அவர் மீது நடத்தப்படும் இந்த பிளேம் கேம் எப்பேற்பட்ட வீரனையும் ஃப்ரீஸ் மோடுக்குள் தள்ளிவிடும். இந்த ஆட்டமே உங்களை முடக்கத்தான் Vijay. நீங்கள் முடங்கினால் அது எதிராளிக்கு வெற்றி. உங்களுக்கு வலிக்க வலிக்க எங்களுக்காக வந்து தலையை காட்டி விடுங்கள் என்று மக்கள் கேட்பது கூட அவர்கள் சுயநலம்தான். மக்களுக்கு தேவை ஒரு சேவியர். எல்லா சேவியர்களுக்கும் கதி ஒன்றுதான்: புரட்சி, நம்பிக்கை, மக்கள் ஆதரவு, துரோகம், சூழ்ச்சி, வீழ்ச்சி, மீட்டுருவாக்கம், மேல்நிலையாக்கம், தெய்வத்துள் வைத்தல்.
இன்று நீர் சிலுவையில் அறையப்பட்டு உள்ளீர். நாளை என்ன நடக்கும் எனும் காட்சி மாறுதலுக்காக வழக்கம் போல மக்கள் காத்திருக்கிறார்கள். அந்த மந்தைக்கு ஒரு நல்ல மேய்ப்பன் அமையட்டும். பெரியாரிஸ்ட் என்று சொல்லிக்கொண்டு எப்படி திமுகவிற்கு எதிர்கருத்து பேசலாம் என்று பல பேர், மோஸ்ட்லி ஆண்கள், என்னோட விவாதிக்கிறார்கள். பெரியாரே திமுகவை எதிர்த்து பேசிய காலம் ஒன்று இருந்தது என்பதை அவர்கள் மறந்துவிட்டார்கள். சரி, பேசுபவர்கள் எல்லாம் யார் என்று பார்த்தால் அத்தனை பேரும் திமுக விசுவாசிகள். தேசாபிமானம், மொழியாபிமானம், மானாபிமானம் மட்டுமல்ல, முக்கியமாக கட்சி அபிமானம் இல்லாமல் இருப்பதுதான் உண்மையான மனிதாபிமானம். இவர்கள் பற்றாளர்களாக இருந்து கொண்டு எனக்கு ஏன் பற்று இல்லை என்று தூற்றுகிறார்கள். பற்று என்பதன் இன்னொரு பெயர் பக்தி. திமுக மீது பக்தி வைத்தாலும் அது வழிபாட்டு மனப்பான்மைதான், ஹவுஸ் ஸ்லேவ் மென்டாலிட்டி தான். இவர்களுக்கு நான் ஏன் பதில் சொல்ல வேண்டும்? முதலில் என்னை கேள்வி கேட்க நீங்கள் யார்? என்னை அதிகாரம் செய்யவும் என்னிடம் உதார் விடவும் உங்களுக்கு உரிமை இருக்கிறது என்று நீங்கள் நம்புவது எதை குறிக்கிறது? அந்த அகம்பாவத்தை நான் எதிர்ப்பேன். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் மனசுல ஒரு ஒரு வினா இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. குற்ற உணர்ச்சியால தான் Vijay அவர்கள் பொது வெளிக்கு வர்ற தயங்கிட்டு இருக்காரா? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.